எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை எரேமியா முப்பத்தி மூன்று மூன்றில் என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு என்று கூறுவது வேறு யாரும் அல்ல, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. யாரிடம் செல்வோம் என செய்வதறியாது நாம் திகைத்து போய் நிற்கும் வேளைகள் எமக்கு வருவதுண்டு. கர்த்தர் சொல்லுகிறார், தன்னை நோக்கி கூப்பிடு என்று. அவ்வாறு நாம் கூப்பிடும் போது அவர் எமக்கு உத்தரவு கொடுத்து நாம் அறியாததும் எமக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை எமக்கு அறிவிப்பார். இன்று எம் எல்லோரிடமுமே கைத்தொலைபேசிகள் உண்டு. ஆனால் நாம் விரும்பும் நேரத்தில் விரும்பும் நபரோடு தொடர்பு கொள்ள முடியாதபடி எல்லோருடைய வாழ்க்கையுமே மிகவும் பரபரப்பாக இருக்கிறது. எல்லாரும் பிஸி. ஆனால் இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை என்ற வார்த்தையின்படி நம் கர்த்தராகிய தேவன் எம் கூப்பிடுதலுக்காகவே விழித்து காத்து கொண்டிருக்கிறார். அவரை கூப்பிடுவதற்கு நாம் நேர காலம் எதுவும் முன்குறிக்க தேவையில்லை. எல்லா வேளைகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் கூப்பிடத்தக்க ஒருவர் நம் இயேசுவே. அவர் ஒருவரே எம்மை விடுவிக்க வல்லவர். அதனால் தான் சங்கீதம் ஐம்பது பதினைந்து கூறுகிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவா என்று. இன்றைய செய்திக்கு ஆதாரமாக இரு வேறுபட்ட சம்பவங்களை நாம் வேதத்திலிருந்து பார்க்க போகிறோம். முதலாவது சம்பவம் ஆசா ராஜாவை பற்றியது. யூதாவை ஆட்சி செய்த மூன்றாவது ராஜாதான் ஆசா. இவன் தன்னுடைய ராஜ்ய பாரத்தின் ஆரம்ப நாட்களில் கர்த்தரையே சார்ந்து அவருக்கு பிரியமானவற்றை மாத்திரமே செய்தான். ஆனால் பின்னாட்களில் அவன் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினால் கர்த்தர் அவனை மனம் திரும்பும்படி எச்சரித்தார். ஆனால் ஆசாவோ மனம் திரும்பவில்லை. ஆசா அரசாண்ட முப்பத்தி ஒன்பதாம் வருஷத்திலே தன் கால்களில் வியாதி கண்டு அவன் நோவு மிகவும் உக்கிரமாய் இருந்தது. அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான். அவன் வியாதியின் போது மனம் திரும்பி கர்த்தரை தேடியிருந்தால் கர்த்தர் அவனது வியாதியை குணப்படுத்தி அவனது ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்திருப்பார். ஆனால் அவன் கர்த்தரை தேடாததினால் அவனது ராஜ்யபாரத்தின் நாற்பத்தி ஓராவது வருஷத்தில் மரித்து போனான். இப்போ இரண்டாவது சம்பவம், இது எசேக்கியா ராஜாவை பற்றியது. அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அதை கேட்ட மாத்திரத்தில் எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். கர்த்தர் எசேக்கியாவை நோக்கி, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருஷங்களை கூட்டுவேன் என்றார். எசேக்கியா தன் வியாதி நீங்கி சொஸ்தமானான். நம் ஆண்டவர் எத்தனை நல்லவர் பிரியமானவர்களே. கேளுங்கள் தரப்படும் என்றும் கேட்கிறவனும் பெற்றுக்கொள்கிறான் என்றும் அவர் வாக்கு பண்ணியிருக்க, இந்த ஆசாவை போல் அழிந்து போகாமல் எசேக்கியாவை போல் கர்த்தரிடத்தில் திரும்பி அவரை நோக்கி கூப்பிடுவோமாக. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. என்னை நோக்கி கூப்பிடுகின்றீரே, உம்மையே நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. மெய்யாய் தேவன் நமக்கு செவி கொடுக்கிறீர், எங்கள் ஜெபத்தின் சத்தத்தை கேட்கிறீர். நீர் சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் அப்பா. எம் இருதயங்களை ஆராய்ந்து அறிந்து இப்பொழுது எங்களுக்கு பதில் தாங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.